எங்க இந்த பாக்கியத்தை காணோம்? பாக்கியம், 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 இது என்ன பாக்கியம்? இது என்ன இப்படி படுத்து கிடக்குறீங்க? பாக்கியம், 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 இது என்ன இங்க படுத்து கிடக்குற?
ஏண்டி வீட்டில் தான் படுத்தா வந்து எழுப்புறீங்கன்னு தோட்டத்தில் படுத்து இங்கேயும் வந்து தொலைஞ்சிட்டியா?
அது ஏன் இங்க வந்து படுத்து கிடக்குற?
ஒன்று உடம்பு வயது உடம்பு ஒன்றும் சரியில்லை, ஒரு மாதிரி என்னவோ பண்ணுது, என்ன பண்ணுதுன்னு சொல்ல முடியல.
ஆ ஆ இப்போ இதுக்கிட்ட படுத்திருக்கியா?
அதனால தான் சத்து படுத்துருக்கலாம் சொல்லி ஒரே தலைவலி வேற.
இங்கே பக்கத்துல எல்லாம் இந்த பூண்டு செடி இருக்குல்ல, இந்த இங்க பாரு, இதெல்லாம் பூண்டு செடி தான்.
எந்த பூண்டு செடி?
இந்த வெள்ளை வெள்ளையா இருக்கு பாரு.
எங்க எடு?
இந்த இந்த இங்க பாரு,
இந்த செடியா?
ஆ இதுதான் பூண்டு செடி.
ஆ, அதுக்கு
இது எடுத்து நல்லா வணக்கி தின்னேன்னு வையி, இதெல்லாம் வணக்கி சாப்பிட்டேன்னு வையி, நல்லா பட்டாரு புருன்னு போச்சுன்னா சரியா போயிடும் காத்து.
ஆ புரியல. ஆ, என்ன அது? காத்தா?
ம்
இப்போ எனக்கு காற்று பிரியலன்னு உங்ககிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணனா?
ஒரு மாதிரியா இருக்குன்னு சொன்னீங்கள பாக்கியம்.
ஒரு மாதிரினா காற்று தான் பிரியலையா? ஏடி மானம் கட்டவளே, அழிஞ்சு மனையா இருந்தவளே.
ஆ சரிங்க, தலைவலிக்கு இதுதான் சரியா இருக்கும். இப்போ எந்திரி, இப்படி படுத்து கிடக்குறீங்க காட்டுக்குள்ள தனியா, தன்னை தனியா.
ஷோ உக்காருடி.
இந்த உக்கார
அருவு கட்டவளே, அருவு கட்டவளே.
சொல்லு சொல்லு சொல்லு.
தோட்டத்துக்குள்ள வந்து சத்த நேரம் படுக்கலாம்னு படுத்தேன். நம்ம தோட்டம் சுத்தபத்தமாக என்ன பூச்சி புழு இருந்தா சுத்தபத்தமாக நல்லா இருக்குது.
தோட்டத்துக்குள்ள ஏதாவது பூச்சி போறோம்னா இருந்தா என்ன இருந்தாலுமே
வெள்ளாமை காட்டுக்குள்ளே போட்டு படுத்து வைக்க கொடுத்து வைக்கணும் முடியும். எந்த பூண்டு செடி நான் திங்கணும்?
இந்த மாதிரி பின்னாடி
இதை பிடுங்கி என்ன பண்ணணும்?
நல்லா வணக்கணும், வணக்கி திங்கணும்.
வணக்கி
நானும் அப்படித்தான் திம்பேன்.
தின்னு உனக்கு காற்று போகுதா?
ஓ ஐயோ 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 வலிக்குதுடி.
எங்க எங்க எதுக்கு ஒன்று உட்கார சொன்னேன்னு கேளு.
ஆ சொல்லு.
எந்திரிச்சு ஓட முடியாதுல்ல, அதனால தான்.
ஆடி ஐயோ வேண்டாடி வேண்டாடி, ஐயோ நான் சொல்லலடி.
அப்பதானே நல்ல பா பைத்தியக்காரி
அடி இது நான் தான் திம்பேன், என் ஃபேமிலி எல்லாம் திம்பாங்க.
இதா.
குழந்தைகளுக்கு எதை சிங்கினி மங்கினிக்கு உடம்பு முடியலன்னே உடனே அரைச்சி வணக்கிட்டு.
ஆ, இதா இதை கிங்கினி மகனுக்கு கொடுத்தீங்கன்னா உடனே தான் கேட்கும். ஆர்வம் கட்டவளை கிங்கினிக்கு மங்கினிக்கு.
அப்புறம் சொல்லு.
ஆமாம்,
ஆ இந்த காது குத்துறதுக்கு பத்திரிக்கை வேற அடிச்சிருக்க பாக்கியம்.
அடிச்சிட்டியா?
ஆ பேர்ல போட்டேன்.
பேர்லாம் போட்டியா? போட்டுட்டீன்னா சரி
பெரியோர் பத்திரிக்கை உனக்கு தான் முதல் ப பத்திரிக்கை.
சரி.
ஆமா.
திருமங்கலியா கோயம்புத்தூர் நம்ம இருந்தோம்ல, அங்கே இப்போ நம்ம ஊருக்கு பார்த்தியா எப்படி இருக்குதுன்னு?
ஆ ஆமா. ஆ இங்க நல்ல பச்சை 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 நல்லா இருக்குது.
இதெல்லாம் தோட்டத்தில் பார்த்தி இதில் சோளம். ஆமாம், அதில் சோளம் சோளம் போட்டிருக்குது.
ஆ
அங்கே பாரு, புளிச்சக்கீரை போட்டு ஒரு தோட்டமே போட்டுட்ருக்குறாங்க.
ஆ
புளிச்சக்கீரை புளிச்சக்கீரை இங்கே பாரு.
இதுதான் புளிக்கச்சி புளிச்ச கீரையா? காலையில எழுந்துச்சு ஒரு காஃபி குடிக்கல போல.
சாத்தரமே எங்கே போனாலும் கா ஆ சுகரை செக் பண்ணாமல் இப்படி திங்கக்கூடாது.
இந்த வடை எல்லாம் உளுந்த வடை.
எதுக்கு எடுத்தாலும் சர்க்கரையை முதல்ல செக் பண்ணணும். எம்பிட்டு இருக்குன்னு
சக்கரை கிடக்குது செக் பண்ணும்போது அப்புறம் எல்லாம் இதாக க கண்ட்ரோலுக்கு வந்துடலாம்.
கண்ட்ரோலுக்கு வர்றது இல்லை.
ஆ.
இப்போ நீ எங்கேயோ ஒரு பக்கம் நல்லா இருக்கனால தானே கமெண்டில் எழுதி கோழி கமெண்டில் எழுதி எழுதி அனுப்புகிறாங்க, காணாம் கண்டுபிடிச்சி கொடுங்க, காணாம் கண்டுபிடிச்சி கொடுங்கன்னு.
ம்.
நீ பாட்டுக்கு முதல் செக் பண்ணிக்கணும். ஆமாம், எது இருந்தாலும் காலையில் இப்போ
அன்னைக்கு ஒருத்தருக்கு வந்தாங்க ஃபேமிலி.
ஆ
வந்து பார்த்துட்டு ஐயோ திருமாங்கலே நீங்கள் வந்துட்டீங்கன்னு கமெண்ட்ல கொடுத்தது எங்களுக்கு சந்தோஷமா இருந்ததுண்ணா.
அப்புறம் பின்ன அப்படி சொல்கிறாங்கல்லம்மா.
ம்.
அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடந்துக்கிற மாதிரி எதை கண்டால் கண்ணில் கண்டதெல்லாம் திங்கணும்னு சொன்னால் அது எப்படி ஆகுறது?
இந்த காலையில் அரை லிட்டர் பாலில் கால் லிட்டர் ஆக்கி நல்லா பெரிய ஒரு கப்பில் குடிச்சு ரெண்டு உளுந்து வடை தின்னாதான் மனசாருது பாக்கியம்.
ஆ அரை லிட்டர் பால் ஆ தினமும் அப்படி சாப்பிட்டீங்கன்னா மத்தியானத்துக்கு நெஞ்சடைச்சி செத்து போயிடுவேன். அரை அரை லிட்டரில் தண்ணி ஊற்றாமல் பாலை காய்ச்சி கொடுத்துட்டு என்ன இது? பால் வடிக்க வைக்கிறாங்க.
அது இந்த வீட்டில் நல்லா நல்லா செய்கிறாங்கம்மா.
ஆமாம், எல்லா வீட்லையும் நல்லா தான் செய்வாங்க.
ம்.
இந்த புளிச்சக்கீரையே இப்போ சந்தைக்கு கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ. இதேவா?
ஆமாம், அவர் வந்து அந்த அப்பா வந்து வாத்தியார், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறாரு.
ஆ ஆ. ஓ.
அந்த பக்கம் நெல் போட்டு அறுத்துட்டாங்க. இந்த பக்கம் தோட்டத்தில் தண்ணி இருக்கனால அது வந்து தீவன புல்லு மாட்டுக்கு, இது வந்து சோளம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு கட்டையாக கட்டுவாங்க.
ஆ. அது என்னது? மாட்டு சோளம். ஆ.
கா புளிச்சக்கீரை பிடிங்கி எடுக்கிறாங்க பார்த்தியா?
இந்த எடுத்துட்டாங்களா கையில்?
அந்த ஈரப்பதமாக இருக்குது. இன்றைக்கி சந்தை, சந்தைக்கு இன்றைக்கி கொஞ்சம் சந்தைக்கு கொண்டு போவாங்க.
ஆ.
இன்றைக்கி ச திங்கக்கிழமை சந்தைன்னு நினைக்கிறேன், ஏலூர்பட்டியில் அப்படி தான் நினைக்கிறேன்.
ஆ. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை.
ஏய் திங்கக்கிழமை டி,
ஞாயிற்றுக்கிழமை.
நேற்று தாண்டி ஞாயிற்றுக்கிழமை, மானங்கட்டவளே.
ஆ. ஆமாம்ல.
ஆமாம், இப்போ கொண்டு போய் விற்பாங்க.
ம்.
இந்த புளிச்சக்கீரையை நம்ம கோயம்புத்தூர் சைடு கேட்டோம்னா இந்த இம்புட்டுக்கான்னு கொடுக்குறாங்க.
ம். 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 ம்.
இங்கெல்லாம் ஒரு கட்டையே பத்து ரூபாய்க்கு எண்பது கீரை கொடுப்பாங்க பாரு. அந்த அப்பா போய் நம்ம கேட்கலாம். இப்போ அவங்கெல்லாம் பறிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம்.
ஒன்றாச்சா?
ஆ.
ரெண்டாவது இந்த புளிச்சக்கீரை பிடிங்குமா நல்லா அலசி எடுத்துட்டுங்க பாரு.
ஆ.
சின்ன வெங்காயம், இவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணும்.
ஆ.
இவ்வளோ சின்ன வெங்காயம், வரமிளகா இதெல்லாம் போட்டு வெந்தயம் கொஞ்சம் போட்டு கடுகு போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் போட்டுடணும்.
ஆ. ம்.
எண்ணெய் ஊற்றி போட்டதுக்கப்புறம் நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வணக்கி விட்டு அதுக்கப்புறம் இந்த கீரையை தனியாக வேக வைக்கணும்.
ஓ.
தனியாக வேக வச்சு வெந்ததுக்கப்புறம் இழுத்துட்டு அந்த கீரையை மட்டும் எடுத்து அந்த வணக்கி வச்சோம் பாரு, அதில் போட்டுட்டு அடாடாடாடா போட்டு நல்லா மைய கடைஞ்சி தன்னை நல்லெண்ணெய் ஊற்றி வச்சின்னா பத்து நாளைக்கு கூட கெட்டு போகாது.
ம். ஆமாம். ம்.
மண் சட்டியில் செஞ்சு போட்டு வந்துட்டு இந்த புளிச்சக்கீரை காலையில் பழைய சோத்தை தண்ணி ஊற்றி வச்சு சாப்பாட்டுக்கு எடுத்து இப்படி போட்டு ஒரு துளி புளிச்சக்கீரை போட்டிங்கன்னா அந்த சோறு எங்கிட்டு போகுதுன்னே தெரியாது.
ம்.
நீ எல்லாம் ஒரு நாளைக்கு பதினஞ்சு படி அரிசி தின்றுவ.
ஆ. அம்மாடி, ஏற்கனவே அப்படித்தானே மாத்திங்க.
ஏற்கனவே இப்போ ஏழு அதை ஏழு படி திங்கிற, இன்னும் சேர்த்து போட்டால் பாஞ்சு படி திம்ப.
ஆ. ஓ.
என்ன
அப்போ புளிச்சக்கீரை மத்தியானம் செஞ்சிருவோம்.
சரி செய்யலாம் வந்து இதெல்லாம் பார்த்தா அப்படித்தான் உசுரையே விட்டுருவாளுங்க.
ஆ. ம்.
வா, அங்கே பறிச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆ.
அதை விட இன்னொரு விஷயம் டியே, அந்த புளிச்சக்கீரை வெந்துச்சு பார்த்தியா, அந்த தண்ணியை எடுத்து பித்தாளை பாத்திரத்தை விளக்கணும்னா பீதாம்பரி பவுட்ரு என்ன பீதாம்பரி பவுட்ரு அப்படியே பல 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 பல.
ஆ. ஆ. ம். ஆ. அப்படி இருக்குமா?
ஆமாம், அப்படியே மூஞ்சி அப்படியே தக தகன்னு மின்னு முடியே.
ஐயோ. ம், குடிக்கக்கூடாதா? ஏடி திங்கிறீங்க புளிக்கு. ஐயா, சரி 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 சரி.
நல்லா உக்காரு, நல்லா உக்காரு. வா, பறிச்சுட்டு இருக்கிறாங்க, போலாம் வா.
பார்த்து வா. வெள்ளாமை காட்டுக்குள்ளே வரும்போது மூஞ்சி கழுவுனியா?
ம். ஓ.
பல்லு விளக்குனியா?
ஆ.
பல்லு விளக்கல.
ஆ.
சூரிய பகவான் மேலே சத்தியம் பண்ணி அப்போ உளுந்து கும்பிடு.
பல்லு விளக்கல.
ம் இது வந்து பாருமா, இது வந்து ஊமத்தங்காயின்னு சொல்லுவாங்க.
ஓ.
இது எது தெரியுமா?
ம்.
நல்லா காமிமா. இது ஊமத்தங்காய்.
ம்.
இதில் வந்தால் இதுதான் வந்து பள்ளிக்கூடத்தில் முதல்ல போர்டு பிக்க தேய்க்கிறதுக்கு.
ம். ம். ம்.
செடியை பிச்சத்தோம்னா அப்படி கருப்பாக போக முடியும், கருகருன்னு.
ம்.
இது வந்து கீரா நெல்லி.
ம்.
மஞ்சக்காமலை இருக்குல்ல, அந்த மஞ்சக்காமலைக்குள்ள இந்த நம்ம ஊர் சைடு சைடு எல்லா பக்கமும் விவரம் தெரிஞ்சவங்க இதை தான் நல்லா அரைச்சி பத்தியமாக கொடுப்பாங்க ஆட்டு பாலில்.
ஆமா. ம். ம். ஆ இல்ல.
ஆமாம், பொதுவாக தோட்டம்னு சொல்லிடுறோம். எப்படி இருக்குது பாரு.
ம். ம்.
ஆ, புளிச்சக்கீரை தெரியுதா?
ம். ஆமா ஆமா.
இதுதான் புளிச்சக்கீரை.
ம்.
எப்படி போட்டிருக்கிறாங்க பாரு.
ம். ம்.
என்ன சாமி? ஆ, எப்பா பறிச்சுட்டு ஏப்பா நீங்க பறிக்கிறியாப்பா? ஆடுறா. எத்தனை கத்தைக்குப்பா? அஞ்சு கத்தை. வா சாமி. ம், எவ்வளோப்பா ஒரு கத்தை?
பத்து ரூபா.
பத்து ரூபா.
ம்.
அப்பா அப்படின்னு திரும்பப்பா. இவர் தான் வந்து அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வாத்தியார், ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு. இருந்தாலுமே விவசாயத்தை நம்ம விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மாடு இருக்குது. அங்கிட்டு தோட்டம் போட்டிருந்தாங்க. அதில் நெல் போட்டு அறுவடை செஞ்சுட்டாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை போட்டிருக்காங்க. புளிச்சக்கீரை போட்டு இன்னைக்கு எந்த ஊர் சந்தைப்பா?
இது ஏழுப்பட்டி.
ஏலூர்பட்டி. இங்கே நம்ம தொட்டியம் பக்கத்தில் ஏலூர்பட்டி சந்தை. நாளைக்கு நம்ம ஊரில் தொட்டியத்தில் செவ செவ்வாய்க்கிழமை பாலசமுத்திரத்துல தொட்டியத்துலேயும் சந்தை.
ம்
அதனால இன்னைக்கு வந்து ஒரு அஞ்சு கட்டை பக்கத்துலேயே பார்த்தவங்க கீரை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ அப்பாட்ட சொல்லி ஒரு ஆர்டர் சொல்லியிருக்கிறாங்க. அஞ்சு கட்டையை பறித்து கட்டியிருக்கிறாரு. ஒரு கட்டை விலை எவ்வளோப்பா?
பத்து ரூபா.
பத்து ரூபா.
ம்.
பாருங்க உறவுகளே, ஒரு கத்தையை தூக்கவே முடியல என்னாலேயே. இந்த ஒரு கத்தை கீரை வந்து பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரை பத்து ரூபா. இந்த பாருங்க, அஞ்சு கத்தை கொடுத்துருக்காங்க. அது அழகா ஈரமா இருக்கும், மண் இல்லாம எவ்வளவு அழகா பறிச்சு வந்திருக்குது பாருங்க. அடுத்ததுல என்னப்பா போடுறது நம்ம புளிச்சக்கீரைக்கு அப்புறம்?
அப்புறம் சோளம், மாட்டுக்கு மாட்டுக்கு தீவன சோளம்.
ஸோ ஆமா, அப்பாவோட இன்னொரு தோட்டம் அங்கிட்டு இருக்குது, அதையும் போய் காமிக்கிறேன் பாருங்க. இதுதான் புளிச்சக்கீரை.
Okay bye. ஆ
அப்பா பறிச்சாச்சாப்பா? அது என்ன இருக்கா?
அது போதுமையா.
போதுமா? ஒரு ரெண்டு இது மாதிரி பறிச்சுட்டு வரப்பா நானு.
ஆ ஆ.
வா காமிமா, வா சாமி. பாருங்க உறவுகளே, கிராமம் கிராமம் தான். நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க. அவ்வளோ அழகா அங்கே பாருங்க, ஃபுல்லாக புளிச்சக்கீரை. அது வந்து தீவன புல்லு மாட்டுக்கு போட்டிருக்காங்க. அந்த சைடு உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா சோளம்.
என்ன கட்டிட்டு இது நாலு வச்சு.
ஆ கயிறு இருக்குது, கட்டுங்க.
ஆ அப்பா, நீங்கள் இப்போ ரிட்டையர்மெண்ட் ஆகி எவ்வளோ நாள் ஆகுதுப்பா?
பதினேழு வருஷம்.
பதினேழு வருஷம் ஆயிடுச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஏழு ரிட்டையர்மெண்ட்டு.
ஆ ரெண்டாயிரத்தி ஏழுல ரிட்டையர்மெண்ட் ஆகி இவ்வளோ நாள் ஆயிடுச்சு இல்லைங்களாப்பா?
ஏழில்.
உங்கள் பேருப்பா?
ஆமாம். மணி.
ஆ அப்பா பேர் வந்து மணி. எல்லாமே நாங்கள் எல்லாம் ஒன்று விட்ட சொந்தங்கள் தான் நாங்கள் எல்லாருமே.
ம்.
வந்ததில் அப்பாவை பார்த்தாலும் ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு.
School school head master retired.
ah Ah school ex master retirement அவங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்துட்டோம் அப்படின்னாவே கூப்பிட்டு என்ன சாமி பண்ணுறீங்க, எது பண்ணுறீங்க, வாங்க தோட்டத்தில் போய் உட்காருங்க, நிழலாக இருக்கும், தண்ணி போட்டு விட்றேன், மோட்டரில் குளிங்க அப்படிங்கிறனால தான் நம்ம விரும்பி நம்ம ஊருக்கு வரதே.
ம்.
அந்த பக்கம் போய் பார்க்கலாம் வாங்க. பஸ் சாமி வரப்பா.
ஆ சரிடா.
இந்த பாரு புட்டி இந்த அங்கிட்டு ரெண்டு கப்பு.
ம். ஆ எடுத்துக்கிறேன்.
ஏண்டி அவர்கிட்ட பேசுறேனே, அவர் ஒரு ஹெட்மாஸ்டராக இருந்திருக்கிறாரு, ஒரு வணக்கம் கணக்கம் சொல்றது இல்லை பள்ளிக்கூடம்.
ம். ம். வணக்கம் ஐயா.
ஆமாம், இங்கே வந்ததுக்கப்புறம் வணக்கம் ஐயா. மானங்கட்ட வேலை, மந்த சிரிச்ச வேலை, ஊரு சிரிச்ச வேலை, உலகம் சிரிச்ச வேலை, நாடு சிரிச்சு, நகரம் சிரிச்சு, கேவலப்பட்டவனை கூட்டிகிட்டு வந்து நமக்கு கேவலம்.
வணக்கம் சொல்லியா சரி, அப்புறம் ஏன்டி அம்மா திட்டுறீங்க?
ஏண்டி அவர் வயசுக்கு ரிட்டையர்மெண்ட் ஆகி பதினேழு வருஷம் ஆச்சாமா.
ம். ம்.
ஒரு ஐம்பது வயசுல கூட ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்குப்பா குறைஞ்சபட்சம். இங்கிட்டு வா, வெயில் அடிக்குது.
ம்.
அப்போ ஐம்பது வயசுல ரிட்டையர்மெண்ட் ஆகி பதினேழு வருஷம், அறுபத்தி ஏழு வயசு ஆயிடுச்சு. எழுபது வயசுக்குள்ள வயசு.
ம்.
எழுபது வயசுல அந்த மனுஷன் அப்படி பாடுபட்டு விவசாயம் பார்த்துட்டு கவர்மெண்ட் வேலையில் இருந்தவர் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டார். அவர் நினைச்சா வீட்டில் சும்மா கூட இருக்கலாம்.
ம்.
இன்னைக்கு இவ்வளோ தூரம் வேலை பாடுபடுறாருன்னா எதுக்காக? உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறதுக்காக.
ம்.
தின்னுபிட்டு இப்படியே வீமம் களி உருண்டையாட்டம் அப்படியே வலியே அலைஞ்சா எப்படி
ஏண்டி பென்ஷன் வரும்ல அவருக்கு?
அது வந்துட்டு போகுது. அதனால
அப்ப வீட்ல இருக்க வேண்டியதானே இவர் வயசான காலத்துல.
எல்லாம் நம்மளை மாதிரியே காலையில் ஏழரை படி, மத்தியானம் ஏழரை படி, ராத்திரிக்கு ஏழரை படி, இருபத்தி ரெண்டரை படி அரிசி.
ஐயோ வா டீ போட்டாங்களா அந்த அம்மா.
ஆ
அம்மா டீ போட்டாங்க.
டீ போட்டாங்களா?
ம்.
உனக்கு ஒரு நாளைக்கு நான் போடுற டீயை போட்டேன்னா சரியா போயிடும் உனக்கு.
அம்மா இந்த கிணறு பாரு.
வா அந்த பக்கம் போகலாம். இங்கே வாடி,
ம். முள்ளு கிள்ளு குத்த போகுதுடி அம்மா, வெறுங்க.
தோட்டத்தில் எங்கடி முள் இருக்குது?
ம்.
இதை பாருமா.
ம்.
எம்மாய் எம்பிட்டு அழகா அப்படின்னு அழகா.
ம். ம். அழகா இருக்குது.
கீரைனா கீரை இப்படி இருக்க முடியும். அரைச்சு போட்டுமா கீரை நல்லா ஆஞ்சு நான் சொன்ன மாதிரி போட்டு உனக்கு நான் கிண்டி கொடுக்குறேன் பாரு கோதுமா, சாப்பிட்டு பாரு உனக்கு எப்படி இருக்குன்னு பாரு.
ம். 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 ம்.
தேனாமிரதமாக இருக்கும்.
ஓ.
ஆமாம், ஆனால் சோறு மட்டும் கம்மியாக சாப்பிட்டுக்கோ.
ம். சரி.
நீ பாட்டுக்கு தட்டி நிறவிட்டின்னு வச்சுக்க, ஜேசிபி வச்சு தான் கொண்டு போகணும்.
ம். ம். ம்.
வா இந்தா, இதுதான் தீவன பில்லுமா.
ம். ஆ.
ஆமாம், மாட்டுக்கு அப்பப்போ அறுத்து போட்டாங்கன்னா பால் நல்லா சுரக்குமாங்க.
ம். ம். ம்.
இது நொணா மரம்.
ம்.
இந்த ஆறு தெரியுமா?
ம், ம், ம்.
நம்ம பரிமளா இல்லை, அவங்க வீட்டு தோட்டம் தான் அந்த தோட்டம்.
ஆமா. இதா?
ஆமாம், அப்படிதான் சொல்லணும்.
ம்.
வா, கண்ணு வச்சிருவாளுங்க. இது பாருமா, இது தென்னங்கன்று வச்சுருக்காங்களா?
ம். ஆ.
இது பாரு, ஃபுல்லாக தோட்டம் ஃபுல்லாக போட்டிருக்காங்க பார்த்தியா?
ஆமா.
என்னது இது?
இது ஏ இது உரம்.
ஆ, மாட்டு எருவு சாணம் இருக்கு இல்லையா?
ம். ம்.
அந்த சாணத்தை அங்கங்கே பரப்பி விட்டோம்னா ஒரு ட்ரக்கை வர சொல்லி உழுது விட்டு தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணி பாய்ச்சி விட்டாங்கன்னா நல்லா சத சதன்னு ஊறி இருக்கும்.
ம். ம்.
எப்படி இருக்கும்?
சத சதன்னு ஊறிரும்.
ஆமாம், நல்லா ஊறிடும்.
ம்.
என்ன வேணாலும் வெள்ளாமை போட்டோம்னா அப்படி பொண்ணாக விளையும்.
ம்.
புரியுதா?
ஓ!
இது என்ன சாணம்?
மாட்டு சாணம்.
ஆமாம், மாட்டு சாணம் போட்டு வெள்ளாமை விளையுதுன்னு சொல்லிட்டு ராத்திரி நீ வந்து உன் சாணத்தை போட்டுக்கிட்டு போயிடாத. மா ஆமாம், வா, வந்தாலும் வந்துடும், ஒன்றுலாம் நம்ப முடியாது.
நான் அப்படிலாம் வரமாட்டேன். ஏன் அதுவும் ஒரு உரம் தானே!
அது ஒரு உரம் தான்.
ம்.
நீ மூணு சென்ட் நிலம் வாங்கி அதுலேயே போட்டு வை உன் உரத்தை, எப்படி வெள்ளாமை எடுப்பேன்னு பார்க்கலாம்.
ம்ஹ்ம். ம். ஏதோ ஒரு படத்துல அது பாரு வாங்கி, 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 வாங்கி நெறச்சு பூட்டி வைக்கிறான் பாரு.
ஆ, என்னத்த என்னத்த
யூரியா. அந்த இதுதான் மனுஷன் போடுறது.
உரத்தையா? அவர் எதுக்கு வாங்கி வச்சுட்டு போகிறாங்க? வா, நீ வேலையை பார்த்து. படத்தில் வாங்கி வச்சாங்க கோசம் படத்தில் வரதில் நீ பண்ணலான்னு பார்க்குறியாக்கும்.
ம், ம்.
இது வந்து அப்படி வா சாமி.
ம்.
இந்த சாமி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு சாமி.
ம்.
புரியுதா?
ஆ.
நீ கருப்பு சாமி எங்கே கை கால் இல்லைன்னு கேட்கக்கூடாது.
ம்.
புரியுதா?
ம்.
கருப்பு சாமி என்னன்னா
கருப்பு சாமி அது என்ன சின்ன சின்னதா இருக்குது?
கன்னிமார்.
ஆ.
என்னன்னு கேளு. அந்த நாளையில தெய்வம் வந்து நான் இந்த இடத்துல இருக்கிறேங்கிறத மனிதர்கள் மூலியமாவோ இல்லை நம்ம சொப்பனம் கண்டோ அந்த மாதிரிலாம் சொன்னுச்சு அப்படின்னா அது ஒரு நமக்கு ஒரு அறிகுறி.
ம். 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 ம்.
இதுதான் இந்த கருப்பு சாமி. இதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போ கிடா வெட்டினாலும் வருஷம் ஒரு கிடா வெட்டுவாங்க.
ம், ம். இருக்கு. ம்.
வருஷத்துக்கு ஒரு கிடா. அந்த ஒரு கிடா வெட்டினாலும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தான் வெட்டுவாங்க, விடிஞ்சு வெட்ட மாட்டாங்க.
ம். ம்.
புரியுதா?
ம், ம்.
அதே மாதிரி இது வந்து புத்தூர்.
ம்.
ஊரோட பேர் என்ன ஊர்?
புத்தூரு.
புத்தூர். அப்போ இந்த மாரியம்மன் கோயில் திருவிழா, கொடாரி கோயில் திருவிழா நடத்துவாங்க இங்கே.
ம். ம்.
அந்த திருவிழா வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பாரு வீடெல்லாம் அந்த ஓரமாகவே கட்டியிருக்கிறாங்க.
ம். ஆ ஆமா.
சரியா? இப்போ வெள்ளாமை போட்டிருக்காங்களா?
ம்.
இந்த பாரு, இந்த பாதையில் இந்த பாதையில தேரை தூக்கிட்டு வருவாங்க.
ஆ. ம்.
தேர் தூக்கிட்டு வரும்போது இதில் வாழை போட்டிருந்தாலும் சரி, நெல் போட்டிருந்தாலும் சரி, அது இந்த ஊரில் மட்டும் கிடையாது, எல்லா ஊர்லேயுமே உண்டானது ம மகிமை அதுதான்.
ம். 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 ம்.
வெள்ளாமை போட்டிருந்தாலும் அந்த திருவிழா டைமில் நம்ம அதை அறுவடை பண்ணி கொடுத்துடணும்.
ம்.
இல்லை அப்படின்னா வெள்ளாமை காட்டுக்குள்ள பூந்து கொண்டு வருவாங்க. ஏன்னா தேருக்கு பாத்தியப்பட்ட இடம், இப்படி தேர் சாமி வந்துட்டு போகிற இடம் இந்த இடங்கள்லாம்.
ஆ இது. ம்.
அதனால சரியா?
ம், ம்.
ஆமாம், இப்படியா? இப்போ நம்ம தொட்டியை வந்துட்டோம்.
ம்.
நாளைக்கு இன்னைக்கு நைட்டு கதவு திறந்துருவாங்க பெட்டி மதுரகாளியம்மன் நைட்டு.
நைட்ல.
ஆமாம், கதவு திறந்தாங்கன்னா காலைல எழுந்திரிச்சு போய் தண்ணி கொண்டு வந்து ஆத்தாவுக்கு தீர்த்தத்தை அபிஷேகம் பண்ணிட்டாங்கன்னா திருவிழா ஸ்டார்ட் ஆயிடும்.
ம். ஸ்டார்ட் ஆயிரும்.
ஆ சரியா?
ம். ம்.
நன்றி உறவுகளே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவோம் பாருங்கள். நாளைக்கு இப்போ நாகரிக மாலைலாம் வந்துட்டுருக்காங்க எல்லாருமே. நாளைக்கு நாகரிக மாலா, செல்லக்கிளி அம்மா அவங்களாம் வர்றாங்க. வந்ததுக்கப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி காமெடி வீடியோவாக பட்டையை கிளப்பலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே.